கேரள கன்னியாஸ்திரிகள் மீது மனித கடத்தல், கட்டாய மதமாற்ற குற்றச்சாட்டு, கோவையில் கண்டனம். துர்க், சத்தீஸ்கர், ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கேரளாவைச் சேர்ந்த கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளான சகோதரி பிரீத்தி மேரி நாற்பத்தைந்து மற்றும் சகோதரி வந்தனா பிரான்சிஸ் ஐம்பது ஆகியோர் சுகமான் மண்டவி பத்தொன்பது உடன் ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று துர்க் ரயில் நிலையத்தில் கைது செய்யப்பட்டனர். மாவோயிஸ்ட் பாதிப்பு உள்ள நாராயண்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பழங்குடி பெண்களுக்கு ஆக்ராவில் நர்சிங் வேலை வழங்குவதாகக் கூறி அவர்களை மனித கடத்தல் மற்றும் கட்டாய மதமாற்ற முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இப்பெண்கள் தேவையான ஆவணங்கள், பழையன் பதிவு அல்லது பெற்றோரின் ஒப்புதல் இன்றி அழைத்துச் செல்லப்பட்டதாக உள்ளூர் பஜ்ரங் தள ஆர்வலரின் புகாரைத் தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. இது தொடர்பாக ஐபிசி பிரிவு பதினான்கு மூன்று மூன்று மற்றும் சத்தீஸ்கர் மத சுதந்திரச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு இன் பிரிவு நான்கு இன் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தை கோயம்புத்தூர் கேரளா கத்தோலிக்க அசோசியேஷன் தலைவர் ஏ கே ஜான்சன் கடுமையாக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார்.